எந்த சூழ்நிலையிலும் நம்ம என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா, மறைக்காமல் ஒளிக்காமல் அறிக்கை செய்ய வேண்டிய ஒரு இடத்துல நாம் அறிக்கை செய்து, தேவனிடத்துல மட்டும் அறிக்கை செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. தேவனிடத்துல அறிக்கை செய்ய வேண்டியதான பாவங்கள் இருக்கு. இப்போ ஒருவர் தன் கண்களினால் ஒரு காரியத்தை என்ன செய்யறார் அப்படின்னா, தன் கண்களினால் ஒரு காரியத்தை ஒரு இச்சிக்கிறார். யாரோ ஒருவர் கண்ணினால் ஒரு காரியத்தை இச்சித்து ஒரு பாவம் செய்யறார் அப்படின்னா, அது யாருக்கும் யாருக்கு உண்டானது அப்படின்னா, அல்லது சிந்தையினால் ஏதோ ஒரு விதமான கசப்பான சிந்தை அல்லது பொறாமையான ஒரு சிந்தை, வெளியில யாருக்குமே வெளியில தெரியல, அவருக்கும் தேவனுக்கும் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா, ஓகே, தேவனிடத்துல போய் அறிக்கை செய்யுங்க. ஆனால் உங்களுடைய வாயின் வார்த்தைகளினாலோ அல்லது உங்களுடைய செய்கையினாலோ ஒரு புண்படுத்தி, ஒருத்தரை காயப்படுத்தி, அல்லது ஒரு காரியத்தை பொய் சொல்லி, அல்லது ஒரு இடத்துல திருடி, ஒரு காரியத்தை திருடி, எஸ் we should, கட்டாயமா நம்ம ஆரம்ப நாட்களில் நம்மளுடைய ஒரு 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 சிலர் நம் மத்தியில் உள்ள நல்ல சாட்சிகளை எல்லாம் நாம் கேட்டிருக்கோம். ரட்சிப்பின் ஆரம்பத்தில் ரட்சிப்பின் மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகள் என்று வரும் பொழுது சில சூழ்நிலைகள்லாம் நாம் அறிக்கையிட வேண்டியதா இருக்கும். நான் இந்த மாதிரி திருடினேன், நான் உங்களுடைய அலுவலகத்துல இருந்த பொழுது நான் திருடேன், இந்த காரியத்தை நான் பொய் சொன்னேன், இதை நான் எடுத்துக்கிட்டேன், இதை நான் திரும்ப உங்களிடத்துல நான் தந்துடுறேன். Yes, we can glorify God. நம்ம மத்தியில எவ்வளவு சாட்சிகள் இருக்கு, நம்ம மத்தியில எவ்வளவு சாட்சிகள். எஸ், இவங்கெல்லாம் ஆழமாய் தோண்டி அஸ்திவாரம் போடுகிறவர்கள். தாங்க வாழ்ந்த வாழ்க்கையினால தேவனை மகிமைப்படுத்தலினாலும் தங்களுடைய அறிக்கையின் மூலமாய் தேவனை மகிமைப்படுத்தினவர்கள் உண்டு. எவ்வளவு சாட்சி. நான் என்னுடைய முற்காலத்தில் நான் ரட்சிக்கப்படாத நாட்களில் நான் இந்த மாதிரி உங்களுடைய அலுவலகத்தில் இருந்ததான பணத்தை நான் எவ்வளவு பணத்தை நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா, நான் கையாடல் பண்ணிட்டேன், நான் எடுத்துட்டேன், எனக்கு இப்ப நான் ஒரு கிறிஸ்தவன் ஆயிட்டேன், நான் ஒரு இப்ப வேதம் வாசிக்கிறேன், ஒரு சபைக்கு போறேன், நான் ரட்சிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷனாய் நான் சீஷியாய் நான் இருக்கிறேன், என்னுடைய பாவம் எனக்கு உணர்த்துவிக்கப்பட்டிருக்கு, நான் இந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் உங்களுடைய அலுவலகத்தில் நான் இருந்த பொழுது இத்தனாயிரம் பணத்தை நான் எடுத்திருக்கேன், எவ்வளவு பணம்னு எனக்கு தெரியல, எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஆகையினால் ஒரு தோராயமாக இவ்வளவு பணத்தை அதிகமாகவே வைத்து இந்த இவ்வளவு இத்தனை ஆயிரங்களை உங்களுக்கு நான் திரும்ப நான் கொடுக்குறேன் அப்படிங்கும் பொழுது என்ன டெஸ்டிமனி? எதுல மகிமைப்படுத்த முடியாது, எதுல மகிமைப்படுத்துறோம்? வாழ்ந்த நாட்களில் மகிமைப்படுத்தாததை எதன் மூலமாய்? Praise the Lord. நம்ம மத்தியில ஒரு சகோதரி கொண்டு போய் அப்படி 25,000 ரூபாய் கொண்டு போய் கொடுத்தாங்க ஒரு அலுவலகத்துல. நம்ம மத்தியிலும் ஒரு சகோதரி 25,000 ரூபாய் தொகையை கொண்டு போய் கொடுத்தப்ப அந்த டைம்ல அந்த அந்த நிறுவனத்தினுடைய ஓனர் வந்து ஒரு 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 பெண்மணி.
ஒரு பெண்மணி அந்த டைம்ல ஒரு முக்கியமான தன்னுடைய அலுவலகத்துல பண ஷார்டேஜில் இருக்காங்க. தன்னுடைய வேலை செய்யற ஒரு சிலருக்கு சம்பளம் கொடுக்கறதுல சரியான ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது இவர்கள் கொண்டு போய் அந்த கொடுத்த தொகை அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பரவாயில்ல, நீ நேர்மையா வந்து என்ன செய்யற, நீ இப்படி கொடுத்தமா, நீ கிறிஸ்துவை அறிந்துகிட்ட, பைபிள் வாசிக்கிற, சர்ச்சுக்கு போற, உன் மனசாட்சியில பயந்து நீ திரும்ப கொண்டு வந்து கொடுக்குற. இந்த கம்பெனில எத்தனை பேர் வேலைக்கு செஞ்சிருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர் வாங்கி சாப்பிட்டாங்கன்னு தெரியல, யாரும் இல்லை. இப்ப என்ன செய்யறாங்க? என்ன செஞ்சாச்சு சொல்லுங்க பாப்போம். தேவனுடைய நாமத்தை என்ன செஞ்சாச்சு? மகிமைப்படுத்திட்டோம். By our confession, by our confession, நம்மளுடைய அறிக்கையினால், ஒரு காரியத்தை ஒத்துக்கொள்றதுனால இந்த பணம் காசு காயப்படுத்தினது, ஒருத்தவங்களை திட்டினது, ஒரு வார்த்தையை வாபஸ் வாங்குறது, பொய் சொன்னது, இதெல்லாம் சொல்லி நீங்க ஒப்புரவாகலாம், ஒரு சில காரியங்களை ஒப்புரவாகலாம். ஆனால் இந்த கன்ஃபஸ் பண்ற விஷயத்தில், அறிக்கையிடுகிறதில், ஒத்துக்கொள்றதில் நாம் எந்த ஒரு காரியத்தை நாம் கடந்த நாட்களுடைய முற்பகுதியில், முற்காலத்தில் நமக்கு ஞானம் தேவை. சிலர் இப்படி கேட்பாங்க, சிலர் கேட்கறது உண்டு. நான் என்னுடைய வாலிப பிராயத்தில் நான் இப்படி மார்க்கம் தப்பி நடந்தேன், நெறி தப்பி நான் நடந்தேன், நான் நெறி தப்பி நடந்தேன், என்னுடைய வாலிபத்தின், என்னுடைய இள வயதின் பாவம், என்னுடைய இள வயதின் மீறுதல், இப்படி நான் தவறா நடந்தேன், என்னுடைய நடக்கையில் இப்படி ஒரு காரியம் இருக்கு, இதை நான் ஒழிக்காமல் என் மனைவியினிடத்தில் என் புருஷனிடத்தில் நான் சொல்லணுமான்னு கேட்டா சொல்லக்கூடாது. ஞானம் இல்ல, ஞானம் இல்ல. அந்த வார்த்தை திரும்ப நான் சொல்லுகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நல்ல ஒரு வார்த்தை. நான் என்னென்னலாம் சொன்னேன் அப்படின்னா, திருடின பணத்தை திரும்ப கொடுங்க. ஏதாவது பொய் சொல்லிட்டீங்களா, பொய் சொன்னதை கூட நான் பொய் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்குங்க. எடுத்த பணத்தை திரும்ப கொடுங்க, எடுத்த பணத்தை திரும்ப கொடுங்க. சொன்ன பொய்ய பொய் சொல்லிட்டேன்னு வாபஸ் வாங்குங்க. யார்ட்டாவது காயப்படுத்திட்டீங்கன்னா காயப்படுத்திட்டேன், நான் சண்டை போட்டேன், நான் மன்னிச்சிருங்க அப்படி கேளுங்க. இதெல்லாம் செய்யலாம், நல்ல அறிக்கை, நல்ல குட் கன்ஃபெஷன், ஓகே. ஆனால் இந்த விஷயம்ட்டு வரும்பொழுது, ஞானம் தேவை. சிலர் ஞானம் இல்லாம சில காரியங்களை நடப்பிச்சிடுறாங்க.
ஏதாவது ஒரு காரியத்தை ஆலோசனை, இதுக்கு தான் மூப்பர்களுடைய ஆலோசனை இந்த இடத்துல. ஞானமுள்ள தகப்பன்மாராய் இருக்கக்கூடியதான மூத்த சகோதரரிடத்தில் ஞானத்தை பெறணும், ஆலோசனை பெற்றுக்கொள்ளணும். திடுதிப்புன்னு போய் என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா, ஒரு புருஷனும் இந்த காரியத்தை நடப்பிச்சிருக்கிறாங்க, மனைவியும் மதியினமாய் இந்த காரியத்தை நடப்பித்தது உண்டு. சில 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 குடும்பத்தில் சில பிரிவினைகளும் வந்தது உண்டு, சில பிரிவினைகளும் வந்தது உண்டு. இது ஞானம் அல்ல. வேதம் அதுக்கு வெளிச்சம் கொடுக்குது பாருங்க. 15ஆம் வசனம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். தேவன் சுத்தமாக்கினதை நீ தீட்டாக எண்ணாதே. தேவன் சுத்தமாக்கினதை நீ தீட்டாக எண்ணாதே. தேவன் சுத்தப்படுத்திட்டார். அறியாமையின் காலத்தில் உண்டான மீறுதல்கள் பாவங்களை தேவன் காணாதோர் போல் இருந்தார். அறியாமையின் காலம், தேவனை அறியாத நாட்கள், வேதத்தை அறியாத நாட்கள், அந்த நாட்களில் மனம் திரும்பாத நாட்களில் நாம் இளவயதின் பாவத்தில் இப்படிப்பட்டதான காரியத்தில் இந்த விஷயத்தில் அது மாதிரி விழுந்திருந்திருப்பார்கள் என்றால், அவர்கள் இயேசு கிறிஸ்துவோட இரத்தத்தால் அவங்க என்ன பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னா கழுவப்பட்டிருக்கிறார்கள். முதலாவது அடுத்தவங்க கேட்கறது இருக்கட்டும், முதல்ல தன்னைத்தானே என்ன நினைச்சுக்க கூடாது அப்படின்னா தீட்டு அப்படின்னு எண்ணக்கூடாது. நோ, அப்படின்னா இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்துக்கு நாம் கொடுக்கிற துர்க்கீர்த்தி, அவரை கனவீனப்படுத்துறது மாதிரி சகல பாவங்களையும் எப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தினுடைய பாவத்தை நான் மீறுதலை நான் அறிக்கையிட்டு இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டனோ, என்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் தேவன் என்ன செஞ்சிட்டார், நம்முடைய மீறுதல்களை மன்னிச்சு நம்மளை இலவசமாய் நம்மளை நீதிமான் ஆக்கிட்டார். அவ்வளவுதான். நம்மே நாம் என்ன செஞ்ச கூடாதுன்னா ஆக்கினைக்குள்ளா தீர்த்து கூடாது, நம்மளை தீட்டா என்ன கூடாது. பிசாசானவனும் நம்மளுடைய அந்தரங்கத்தை பார்த்து நீ என்ன யோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடாது, சொல்ல இடம் கொடுக்க கூடாது. கெட் பிஹைண்ட் மீ சேட்டன், எனக்கு பின்னாக சாத்தானே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தினால் நான் சுத்தமாயிட்டேன், நான் தீட்டு கிடையாது, தேவன் என்னை கழுவி என்னை சுத்திகரிச்சிட்டார், என் மேல உனக்கு அதிகாரம் கிடையாது, பின்னாக போ சாத்தானே அப்படின்னா ஓடி போயிடுவான். பிசாசுக்கும் குற்றப்படுத்துகிறதுக்கு இடம் கொடுக்க கூடாது, நம்மை நாமாவே குற்றப்படுத்திக்கிறதுக்கு இடம் கொடுக்க கூடாது. ஃபினிஷ், அது ஃபினிஷ் it. இப்படி இருக்கிற சூழ்நிலையில யாராவது போய் ஒருவர் தங்களுடைய மதியினமாய் நான் நேர்மையா இருக்கேன், நான் ஒழிக்காம இருக்கேன் அப்படின்னு சொல்றதுனால சில விஷயங்களை அறிக்கையிட்டுட்டாங்கன்னு வச்சுங்க, சிக்கலா போயிடும். அன்னையிலிருந்து அந்த குடும்பத்தினுடைய சமாதானம் குலைஞ்சிரும். ஓ, அவ்வளவுதான். அதை நினைச்சு பாருங்க, இந்த ஃபேமிலியை தேவன் மறைச்சதை, தேவன் கழுவினதை, தேவன் சுத்திகரித்து, நீங்க அதெல்லாம் கிண்டி கிளறாதீங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துல ரொம்ப மிகுந்த ஞானம் உள்ளவர்களாய் நாம் இருக்கணும். இந்த இடத்துல நாம் இதை பதிவு பண்ணலன்னு வச்சுங்க, ஒழிக்காமல் மறைக்காமல் சொல்லுன்னா அப்ப இதெல்லாம் சொல்லணும் போல இருக்குன்னு வந்துடும். ஓகே, அப்ப நாம் எப்படி தேவனை மகிமைப்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்ந்த வாழ்க்கையினால் நாம் மகிமைப்படுத்துறது தான் ஃபர்ஸ்ட் பெஸ்ட் தான். அட்லீஸ்ட் நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, தவறிட்டோம், தப்பு பண்ணிட்டோம், ஒரு காரியத்துல நாம் மீறுதலுக்கு உட்பட்டோம் அப்படின்னா மறைக்கணும்னு நினைக்க வேண்டாம், ஒழிக்கணும்னு நினைக்க வேண்டாம். உள்ளதை உள்ளதுன்னு சொல்லி அறிக்கையிட்டு தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். ரெண்டாவது, சங்கீத புஸ்தகம் நாம் எப்படியெல்லாம் தேவனை மகிமைப்படுத்தலாம் அப்படிங்கிறத நாம் தியானித்து வருகிறோம். ரெண்டாவதாய் உண்டான சத்தியம், சங்கீதம் 50வது சங்கீதம் எடுத்தவங்க வாசிங்க பார்ப்போம். 23ஆம் வசனம். சங்கீதம்.
ஸ்தோத்திர பலியிடுகிறவன்
ஸ்தோத்திர பலி இடுகிறவன்
என்னை மகிமைப்படுத்த
என்னை மகிமைப்படுத்துகிறான். ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். தன் வழியை எப்படி நாம் செவ்வைப்படுத்துகிறோம் அப்படின்னா, அதாவது தேவாதி தேவன் நம்மிடத்தில் வந்து தம்முடைய ரட்சிப்பை, தம்முடைய விடுதலையை அவர் வெளிப்படுத்துவதற்கு நாம் வழி என்ன செய்யறோம் சொல்லுவோம், அப்போ செவ்வைப்படுத்துகிறோம். தேவன் நம் மத்தியில வந்து, தேவன் வந்து நமக்கு தம்முடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவதற்கு நாம் வழியை செவ்வைப்படுத்துகிறோம். ரோடு போடுறோம், கர்த்தர் வந்து செவ்வை பண்ண. இது எப்படி அப்படின்னா ஸ்தோத்திர பலியிடுகிறதுனால். ஓகே, இந்த வார்த்தையை நாம் கொஞ்சம் சற்று நாம் காண்பிக்க விரும்புகிறேன். எபிரேயர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம், புதிய உடன்படிக்கையினுடைய வெளிச்சத்தில் நாம் இந்த காரியத்தை நாம் தியானிக்கலாம். எபிரேயரின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம். இந்த எபிரேய கிறிஸ்தவர்கள், எபிரேயர்கள் யூதர்கள், எபிரேயர்கள் யூதர்கள் முதல் நூற்றாண்டில் இந்த யூதர்கள், இந்த எபிரேயர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து கிறிஸ்தவர்களாய் மாறினார்கள். எபிரேய கிறிஸ்தவர்கள், முதல் நூற்றாண்டு எபிரேய கிறிஸ்தவர்கள். ஆனால் இந்த புஸ்தகத்துல நாம் வாசிக்கிறோம், பல இடங்கள்ல வாசிக்கிறோம். என்ன அப்படின்னா, அவங்க அப்படியே பேக்காக பாக்குறாங்க. அந்த யூத பாரம்பரியத்திலிருந்தே வந்தாங்க. உதாரணமா யூதர்களுடைய, அதாவது எபிரேயர்களுடைய மேன்மை என்ன அப்படின்னா ஆலயம், தேவாலயம், அது அவர்களுக்கு மேன்மை. இங்க ஆலயம்னு கேட்டா புதிய ஏற்பாட்டுல ஆலயம்லாம் கிடையாது, இதுதான் ஆலயம், நாமே ஆலயம், சரீரமாகிய சபை ஆலயம். அவர்களுக்கு தேவாலயம் அது இல்லை. அந்த ஆராதனை, அந்த ஆலயத்தில் உண்டான பலிபீடங்கள் அவர்களுக்கு மேன்மை. இங்க பலிபீடம் இல்லை.
பலிகள், எத்தனை பலி! ஏ அப்பா, லேவியராகமத்துல எடுத்து படிச்சு பார்த்தா எத்தனை பலிகள். இந்த பலி, அந்த பலி, அந்த பலி, குற்ற நிவாரண பலி, சமாதான பலி, தகன சர்வாங்க தகன பலி, ஏகப்பட்ட பலிகள், ஆராதனைகள். வருஷத்துக்கு 3 வருஷம் 3 தடவை தேவாலயத்துக்கு போறது, அது அவர்களுக்கு மேன்மை. பலிபீடம், பலிகள் அவர்களுக்கு மேன்மை. மோசேயினுடைய 10 கட்டளை அவர்களுக்கு மேன்மை. 10 கமாண்ட்மெண்ட்ஸ் அது அவர்களுக்கு மேன்மை. விருத்த சேதனம், ஆண் பிள்ளை பிறந்த உடனே 8ஆம் நாள் நுனித்தோலை கிழிச்சு விடுறது, விருத்த சேதனம், சுண்ணத்து பண்ணிக்கொள்வது மேன்மை. நியாயப்பிரமாண புஸ்தகம் மேன்மை. தசம பாகம் மேன்மை. ஓய்வு நாள் மேன்மை. இவ்வளவு மேன்மையா அவர்களுக்கு இருக்கு. இங்கிருந்து அப்படியே இந்த எபிரேயர்கள் கிறிஸ்தவர்களா ஆன உடனே இப்ப அவர்களுக்கு கேள்வி, இப்ப டக்குன்னு மாறுறான்ல. அப்ப இது ஆலயம், பா நாம தான்ப்பா ஆலயம். ஓ, அப்ப ஆலயம் இல்லையா? அப்ப பலி, பலிலாம் இல்லப்பா, சரீரத்தை ஜீவ பலியா கொடுக்கறது தான் பலி. ஓ, அதுவா? அப்ப ஆராதனை, நம்மளுடைய சரீரத்தை ஜீவ பலி கொடுக்கறது தான் ஆராதனை. அப்ப தசமபாகம், தசமபாகம் என்ன? நம்மளுடைய மறுபடியும் நம்மளுடைய சரீரத்தை கொடுக்கறது தான். 24 மணி நேரம் நம்ம நாளை கொடுக்கறது தான் இது. அதுன்னா அவங்களுக்கு அப்படியே என்னடா நம்ம தவறா போயிட்டோமோ, உன்னை விட்டுட்டு ஒண்ணு வர்றதுனால தவறா போயிட்டோம், இது இல்லைங்கிறாங்க, அது இல்லைங்கிறாங்க, அது இல்லைங்கிறாங்க, அது இல்லைங்கிறாங்க, அது இல்லைங்கிறாங்க. அப்படியே ஆத்மா விசுவாசிக்கிறதுக்கு ஏதுவாக ஒரு ஆத்மா பின்வாங்குகிறவர்களா இருந்தார்கள். அதனாலதான் எபிரேய ஆக்கியம் பழைய உடன்படிக்கையை காட்டிலும் புதிய உடன்படிக்கை எந்த அளவுக்கு மேன்மை அப்படிங்கிற விவரித்து சொல்றதுதான் எபிரேய புஸ்தகத்தினுடைய புஸ்தகம். பழைய ஏற்பாட்டை விட புதிய ஏற்பாடு, பழைய உடன்படிக்கையை விட புதிய உடன்படிக்கை எவ்வளவு மேன்மை அப்படின்னு விவரித்து காண்பிக்கிற புக்கு தான் எபிரேய புஸ்தகம். அவ்வளவு விவரம் காண்பிக்கிறார். அப்ப அதுல ஒரு காரியம் என்ன அப்படின்னா ஸ்தோத்திர பலி. இப்ப ஒருத்தவங்க கேட்கிறாங்க, ஏங்க பலிபீடம் நமக்கு உண்டாச்சு, பலிகள் பலிகள் எங்க, பலி பலி செலுத்தணுமேயா, நம்ம இத்தனை வருஷமா நம்ம பலி செலுத்திட்டு வந்தோமே, பலி செலுத்திட்டு வந்தோமே, கடா வெட்டெல்லாம் உண்டே நமக்கு, கடா வெட்டெல்லாம் உண்டே, கடா வெட்டு இருந்துச்சுல்ல, இப்ப கடா வெட்டு இல்லையே. இப்ப அதேதான் நமக்கும். அதெல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு சில பேர்லாம் விடுறது இல்ல, சில பேர் விடுறது இல்ல, சிலர் நம் மத்தியிலும் சிலர்லாம் விடுறது இல்ல. அந்த பழைய முறைமைகளை எங்கேயாவது போய் சந்து பொந்துல போய் என்ன செஞ்சுட்டு வந்துட வேண்டியது, அட்டன் பண்ணிட்டு வந்துட வேண்டியது.
பலி எங்க பலி? அப்ப அது எபிரேய வாக்கியம். இந்த எபிரேய புஸ்தகத்தை எழுதினவர் சொல்றார், பலி தானே செலுத்தணும், காளை தானே செலுத்தணும். பலிக்கு காளை, ஆடு மாடு காளை இதானே செலுத்தணும். காளை உனக்கு காண்பிக்கிறேன் பாருன்னு சொன்னார் பாருங்க. இதான் அந்த காளை, இந்த காளை தான் நான் பலி செலுத்தணும். என்ன அப்படின்னா இங்க இருக்கு பாரு, ஓசியாவின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் எடுங்க. தானியேலுக்கு அடுத்த புஸ்தகம் ஓசியா, அதுல கடைசி அதிகாரம் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிங்க பார்ப்போம். காளை எங்க இருக்கு சொல்லுங்க? காளை, காளமாடு, காளமாடு எங்க இருக்கு? எங்க இருக்கு? உதட்டுல இருக்கு காளை. நல்ல கொழுத்த காளை. எது? இந்த உதட்டுல இருக்கிற காளை வெளியில நீங்க பார்க்கிறதான காளை மாட்டை காட்டிலும் நல்ல கொழுத்த முரட்டுத்தனமான காளை எங்க இருக்கு அப்படின்னா இந்த உதடுகள்ல இருக்கு. அது என்ன கொழுத்த காளை அப்படின்னா என்ன கவனிங்க, முறுமுறுக்கிற காளை. இந்த உதட்டுல போய் ஒரு காளை மாடு உட்கார முடியுமா? இதுக்குள்ள ஒரு அப்புறம் இன்னொரு இடத்துல நாம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், திருப்ப வேண்டாம். உதடுகளின் கீழ் பாம்பின் விஷம் இருக்கிறது அப்படின்னு வாசிக்கிறோமா இல்லையா? இப்ப உண்மையில இதுக்குள்ள ஒரு விஷம் இருக்கா? இல்ல காளமாடு உட்கார்ந்துட்டு இருக்கா? இதுல காளை, இதுல என்ன காளை அப்படின்னா, என்ன கொழுத்த காளை அப்படின்னா முறுமுறுக்கிற காளை, குறை சொல்லுகிற காளை, குற்றப்படுத்துகிற காளை, வாக்குவாதம் பண்ணுகிற, தர்க்கம் பண்ணுகிற, பதிலுக்கு பதில் பேசுகிற காளை, பதிலுக்கு பதில் அடி, நறுக்கு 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 நறுக்குன்னு படார் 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 படார். யார் யாரெல்லாம் இதுல வந்து நல்லா பேசி ஜெயிக்க முடியாதுன்னு வச்சுங்க, ஒருத்தவங்கள்ட்ட ஏய் வாயை கொடுத்துறாத, இவள்கிட்ட, see the word, இவள்கிட்ட வாயை கொடுத்துறாத, இவள்கிட்ட நீ ஜெயிச்சிட முடியாது அப்படின்னா அதுதான் சூப்பர் காளை. சூப்பர் காளை, சரியான காளை. இந்த இடத்துல காலாகாலமாய் அந்த ஜனங்கள் யூதர்கள் என்னத்தை செஞ்சுட்டு வந்திருந்திருக்காங்க அப்படின்னா, எதை பிடிச்சி பலிபீடத்துல செலுத்திருக்காங்க சொல்லுங்க? காளை. அது நிழல், அது நிழல், அது நிழல். எது நெஜம் அப்படின்னா இங்க இருக்கு நெஜம்.
சில மனைவி மாத்திரம் இல்ல, சில புருஷர்களும் இருக்கிறாங்க. சில புருஷர்மார்களும் இதுல காளை, சரியான காளை இருக்கு. மூர்க்கம், முரட்டுத்தனம், பேசி ஜெயிச்சிட முடியாது. படார் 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 படார், கோபம், கோபமான காளை, மூர்க்கமான காளை, பதிலுக்கு பதில் பேசுகிற காளை, பதில் பதில் அடி கொடுக்கிறது, தீது பேசுறது, குற்றப்படுத்துறது, குறை சொல்றது, முறுமுறுக்கிறது. இந்த காளையை யாராவது பழைய ஏற்பாட்டுல பலி செலுத்தி இருப்பாங்களா சொல்லுங்க? அவங்களுக்கு இது என்னன்னே தெரியாது. இப்ப புதிய உடன்படிக்கையினுடைய மேன்மை என்ன அப்படின்னா, எப்பா அதெல்லாம் முடிஞ்சு போச்சு நைனா, அதெல்லாம் ஓல்ட் கோவனன்ட்ல முடிஞ்சு போச்சு. இந்த காளையை நீ பலி செலுத்து, பலி செலுத்தி இந்த உதட்டில் உள்ளதான இந்த முறுமுறுக்கிற, குறை சொல்லுகிற, குற்றப்படுத்துகிற காளையை பலி செலுத்திட்டு என்ன செய் அப்படின்னா, அதற்கு மாறாக என்ன செய், தேவனை துதிப்பாயாக, தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவாயாக. விளங்கிட்டீங்களா? இப்ப பாருங்க, எபிரேயர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம், எபிரேயர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அதாவது என்னெல்லாம் போட்டிருக்கு அப்படின்னா 12ல இருந்தே வருது பாருங்க. இயேசு என்னை, இப்படிதான் வாசிக்கணும், 12ஆம் வசனம், எபிரேயர் 13:12, இயேசு என்னை தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே என்னை பரிசுத்தம் செய்யும்படியாக எருசலேம் நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். நாம் இயேசுனுடைய நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்துக்கு புறப்பட்டு போக கடவோம். இந்த நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதை நாடி தேடுகிறோம். Therefore, இப்ப என்ன இருக்கப்ப மேல என்னெல்லாம் இருக்கு பாருங்களேன். பாடு, நிந்தை. 12ஆம் வசனத்துல பாடுபடுறது. 13ஆம் வசனத்துல நிந்தையை சுமக்கிறது, ஊருக்கு வெளியில போறது, புறம்பாக்கப்படுறது, அவமதிக்கப்படுறது, புறக்கணிக்கப்படுறது, தள்ளப்படுறது, நிந்தையை சுமக்கிறது, பாடுபடுறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியில் அவருடைய நாமத்தை என்ன செய்யணுமா சொல்லுங்க? சவுண்டா. அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனி, உதடுகளின் கனி. அங்க ஓசியா 14 சவுண்டா விளங்கிட்டீங்களா? அங்க உதடுகளின் காலை, இங்க உதடுகளின் கனியாகிய இனத்தை ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் 24/7 எல்லா நேரமும் எவ்வேளையும் தேவனுக்கு நாம் செலுத்த கடவோம். 16ஆம் வசனம் லாஸ்ட் பார்ட். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் என்னவாய் இருக்கிறார்?
அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. எவ்வளவு தெளிவா ஸ்தோத்திர சங்கீதக்காரன் அதை சொல்லித் தரல. சங்கீதக்காரன் சங்கீதம் 50:23 என்ன சொல்லிட்டாருன்னா, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லிட்டார். எபிரேய ஆக்கியம் நல்லா தெளிவா சொல்றாரு, அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை. அப்படின்னா என்ன? எப்ப நாம் துதிக்கணும்? இதுக்கு என்ன அந்த 15ஆம் வசனம்? நம்மளுடைய உதடுகளில் நாம் பாடுகளின் வேளையிலும் துன்பத்தின் வேளையிலும் நிந்திக்கப்படுற வேளைகளிலும் சிறுமைப்படுகிற வேளைகளில் நாம் என்ன செய்யறோம் அப்படின்னா, நம்மளுடைய உதடுல ஒண்ணு வருது, ஒரு காளை ஒண்ணு எழும்புது, நல்ல கொழுத்த காளை ஒண்ணு எழும்புது. அதை என்ன செஞ்சு அந்த காளையை நாம் பலி செலுத்தி, அந்த காளையை நாம் பலி செலுத்திட்டு இப்ப நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அவருடைய நாமத்தை நாம் என்ன செய்யணும்? துதிக்கணும், ஸ்தோத்திரம் செலுத்தணும்.